சக்கர வியூகம்னு ஒரு வியூகம். அப்பெல்லாம் போர்க்களத்தில் வந்து ஒவ்வொரு வியூகம் வைப்பாங்க. பறவை வியூகமாக இருக்கும், சக்கர வியூகம் இருக்கும், வெவ்வேறு வியூகம், அந்த சூலாயுதம் மாதிரி வியூகம். வியூகம்னா படை அப்படி இப்படி அங்கங்கே பெரிய இவங்க எப்படி படை தாக்கும்னு வகுக்கிறாங்க திட்டம்ன்றது எதிர்ப்படைக்கு தெரியாது. அப்போ அவன் சண்டை போடும்போது மாட்டிக்குவான் உள்ளே. அந்த மாதிரி ஒன்று சக்கர வியூகம். அது ரொம்ப அந்த சக்கர வியூகத்தை வச்சிட்டான்னா அதை உடச்சிக்கிட்டு ஒருத்தவன் எதிர்ப்பட உள்ளே போகவே முடியாது. அதை எப்படி உள்ளே போகிறதுன்றது கூட அபிமன்யுக்கு தெரியும். என்ன பிரச்சனைன்னா, சக்கர வியூகத்தை உடச்சிக்கிட்டு உள்ளே போக தெரியுமே தவிர உள்ளே இருந்து வர தெரியாது அபிமன்யு. சரியா? இப்போ சண்டை வேகமாக நடக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சக்கர வியூகத்தை யாரும் நெருங்கவே முடியல. அபிமன்யு உடச்சிக்கிட்டு உள்ளே போயிட்டான். ஒரே நம்பிக்கை, நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா உள்ள, நம்ம வெளியே வர தெரியாது எனக்குன்னு நிற்கல அவன். அதுதான் ஒரு வீரன் பாருங்களேன். நான் உள்ளே போயிடலாம், நான் வர தெரியாதேன்னுலாம் யோசிக்கிறது என்ன இடம் இல்லை அது. பார்ப்போம், ஏதாவது ஏதாவது உள்ளே போயிட்டா ஒரு வழி இருக்கும் வெளியே வர்றதுக்கு, இல்லை வேறு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு போகலான்ட்டு இவன் உள்ளே போயிட்டான். சண்டை நடக்குது. இப்போ அபிமன்யு வெளியே வர முடியல. அபிமன்யுவை காப்பாத்துறதுக்கு அர்ஜுனன் உட்பட எல்லாரும் உள்ள போலான்னு முயற்சி பண்றாங்க. ஜெயத்ரதன் ஒருத்தர் இருந்தான். அவன் இவங்க யாரும் உள்ள போவிடாம அடிச்சு தடுத்துட்டான். சரியா? இப்போ இவங்க யாராலையும் உள்ள போக முடியல. இந்த அபிமன்யு ஜெயத்ரதனுடைய இந்த செயல்னால பலர் தாக்கி அநியாயமாக செத்து கிடக்கான், செத்து போயிட்டான். இந்த கதையை வில்லிபுத்தூரார் சொல்லிட்டு போறார். அவர் சொல்றார், நமக்கெல்லாம் சொல்ற மாதிரி, டேய் யார் செத்து கிடக்கிறான்னு பார். யார் அவன்? மாயனாம் திருமாமன். அவன் தாய் மாமா யாரு? மாயங்கள் செய்கிற கண்ணன். தனஞ்சயனாம் திருத்தாதை. அப்பா யாரு? தனஞ்சயன், அர்ஜுனன். வானோர்க்கெல்லாம் நாயகனாம் பிதாமகன். தாத்தா யாரு? இந்திரன். அது மட்டும் இல்ல, கோடி நாராதிபராம் நண்பாய் வந்தோர். நண்பர்கள் தெரிந்தவர்கள்னு கோடி பேர் இருக்கிறாங்கடா. அப்பா அர்ஜுனன், தாய்மாமன் கிருஷ்ணன், தாத்தா இந்திரன், அத்தனை பேரும் தெரியும். ஒருத்தன் பிளான் பண்ணி அதோ செத்து கிடக்கிறான் பாரு. யாராலாவது காப்பாற்ற முடிஞ்சுதா?
யாரும் ஒன்றும் பண்ண முடியலையே. காரணம் தெரியுமா? அவனிதளத்து அவ்விதியை வெல்லும் விரகார் வல்லாரே. டே, விதின்னு ஒன்று இருந்தா முடிஞ்சிருண்டா. என்ன பண்ணிப்பார், கடைசியில் அந்த விதி தான் நடக்கும். நீ யாரு, நீ எவ்வளோ படிச்சிருக்க, இன்னும் கூட பாருங்களேன், எவ்வளோ படிச்சிருக்கான், எவ்வளோ பணம் வச்சிருக்கான், இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் சொல்ல முடியுமா யாராவது? இல்லை. இது ரொம்ப தனிப்பட்ட ஒரு செய்தி இருந்தாலும் ஞாபகம் குறுக்க வந்துக்கிட்டே இருக்கிறதுனால சொல்கிறேன். சென்னையில் மேயராக இருந்த ஒருத்தருடைய மகன் ஒரு அநியாயமாக இறந்தார். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும் உங்களுக்கு. நான் பேர்லாம் மேடையில் வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நிறைய தொண்டு செய்கிறவர் அவர். நிறைய ஐஏஎஸ் படிக்க வச்சு, ஐபிஎஸ் படிக்க வச்சு, இப்போது பசங்க எல்லாரையும் படிக்க வச்சு நல்லா பண்ணுறவர். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாதாரண குலத்திலே பிறந்த பசங்கள்லாம் கூட பெரிய அதிகாரிகளாக வரணுன்றதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்தவர் அவர். பெரிய பெரிய அதிகாரிகள் அவரோட கண் பார்வைக்கு கட்டுப்பட்டிருப்பாங்க. இத்தனைக்கும் அதிகாரத்தினால கிடையாது, அவங்களுக்கு இவர் செய்த தா தர்மங்கள் உதவினால. ஆனால் வட இந்தியாவுக்கு போன அவருடைய மகன் ஒரு ஆற்றுல கார் விழுந்து இறந்து போனான். அதை விட கொடுமை என்னன்னா, உடம்பு கிடைக்கல, என்ன ஆனான்னு தெரியல. கூட போனவன் உடம்பு கூட கிடைச்சிருச்சு. இவர் என்ன அனௌன்ஸ் பண்றார், என் மகனுடைய உடம்பை யாராவது எடுத்து கொடுத்தா நான் ஒரு கோடி ரூபா தர்றேன்னார். மூணாவது நாள் அதுக்கு இடையில அந்த நதியிலேருந்து இவனை பட்டு யாரோ ஒருத்தர் இறந்து போன மூளை செதறி கிடந்தது, இவனா அவனா, என்ன டார்ச்சர் அது பாவம் மனசு. ஒரு மூணு நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து அந்த உடம்பு அங்கிருந்த ஒரு கல்லில் சொருகிக்கிட்டு கீழே இருந்து, இந்த டைவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்க ஆற்றில் இறங்கி நீச்சல் அடிக்கிறவங்க, அவங்க அந்த உடம்பை எடுக்கிறாங்க. அவர் செய்த தர்மம்லாம் என்னாச்சு அப்போ? நீங்கள் ராமாயணத்தில் ஒரு வரி வரும் பாருங்களேன், அந்த வரியை மனசில் வச்சுக்கிட்டா போதும். நாளைக்கு என் பையன் ராஜா ஆக போகிறான் அப்படின்ற நினைப்போட கோசலை உட்கார்ந்துட்டு இருக்கா. என் பிள்ளை வரப்போகிறான், அப்படியே ராஜா வேட நான் வெடிஞ்ச உடனே அவனுக்கு பட்டாபிஷேகம் வர அப்படி காத்துட்டு இருக்க முன்னால் அந்த பாட்டு கம்பெனி படி திறக்கின்றான். குழைக்கின்ற கவரி இன்றி, யாரும் இப்போ கவரி வீசறதுக்கு ஆள் கிடையாது, கொற்ற வெண் குடையும் இன்றி, இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் இறங்கி ஏகன்னா வள்ளு கம்பன். நீ செய்த தர்மம் வந்து உனக்கு கொஞ்சம் பின்னால வேணா வரும், ஆனா விதி தாண்டா நடத்திக்கிட்டு போகும். இல்லைன்னா ராமன் காட்டுக்கு போவானா? இதை ஏன் இந்த காட்சிக்கு சொல்றேன்னா, எல்லாரும் சொன்னார்கள் விதி முடிந்தது, பையன் இறந்தான், செய்த தர்மம் அந்த உடம்பை மீட்டு கொடுத்தது. ஏன் தெரியுமா? அந்த உடம்பு எங்கே கிடைச்சதோ இன்னும் கொஞ்ச தொலைவு சில கிலோமீட்டர் போனால் அந்த நதி பாகிஸ்தானுக்குள்ளே போயிடுது. ஒருவேளை அந்த கல்லுகீழ சிக்காம பாகிஸ்தானுக்குள்ளே அந்த உடம்பு போயிருந்தா அது எவ்வளோ பெரிய ஃபார்மாலிட்டி ஆயிருக்கும். உடம்பு கிடைச்சிருக்குமா, கொடுத்துருக்குவாங்களா? அயல் நாடு. தர்மம் தடுக்குது. விதி செய்யும், செய்த தர்மம் நம்ம உதவிக்கு வரும். இதெல்லாம் நமக்கு யார் சொல்லித்தரா? நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்த சொற்கள். நீங்க திருமந்திரம் படிக்கிறதும் சரி, நாவுக்கரசர் பெருமான் படிக்கிறதும் சரி, மாணிக்க வாசக பெருமான் படி, எல்லாமே பெருமக்கள் எழுதி வைத்த சொற்கள். குன்றக்குடி அடிகளாரோடு மேடையிலே நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஆனால் அவர் எழுதின புத்தகங்களை இன்று படிக்கும்போது கூட அவர் என் பக்கத்தில் இருந்து சொற்கள் காதில் பேசுகிற மாதிரி தான் இருக்கு. அப்போ நூல்களில் இருக்கிறது வேறு ஒன்றுமல்ல, அவர்கள் நமக்கு சொல்லி வைத்த சொற்கள். சரி, பெரிய நூல் தான் இல்லை, நான் இந்த உதாரணத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ என்னடா திடீர்னு அவ்வளோ தூரம் பேசுகிறீங்க இறங்குறான்னு நினைக்காதீங்க. ஒரு சினிமா பாட்டு சொல்ல போகிறேன். கண்ணதாசன் எழுதின சினிமா பாட்டு. கண்ணதாசன் எழுதின ஒரு கிறித்தவ பாட்டு. இந்த மேடைக்கு எது கிறித்தவ பாட்டுலாம் நினைக்க மாட்டீங்க, நம்மெல்லாம் பக்குவம் அடைந்தவர்கள், நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அதனால தான் நீங்கள் இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, இயேசுநாதர் பேசினால் என்ன பேசுவார்னு பாட்டு இல்லை, எல்லாரும் கேட்டிருக்கோம் அந்த பாட்டு. அதில் நாலு வரி கண்ணதாசன் சிலுவையை பற்றி சொல்கிறார். சிலுவைன்றது கிறித்தவ பெருமக்களுக்கு ரொம்ப புனிதமானது, உங்களுக்கு தெரியும். யாராவது காலில் விழுந்து எந்திரிச்சா கூட நெத்தியில் சும்மா விரல்லையே அப்படி சிலுவை மாதிரி போட்டு விடுவாங்க. யாராவது யாராவது அப்படி சிலுவை போடுவாங்க. ரொம்ப உயர்ந்தது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க பார்க்குற பார்வையை பொறுத்ததுங்க. நம்ம நான் இன்னைக்கு கூட நினச்சிட்டு வந்தேன், சேலம் வர வழியில் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடின்னு ஒரு இடம் வரும். அந்த வாணியம்பாடி முத்தமிழ் பேரவை ரொம்ப விழா நல்லா பண்ணுவாங்க. ஒரு முறை பௌத்தம் வளர்த்த TAMIL, கிறித்தவம் வளர்த்த TAMIL, இஸ்லாம் வளர்த்த TAMIL, சம இப்படியெல்லாம் ஒரு வச்சு என்னையும் பேச கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ கிறித்தவ மதத்தை பற்றி ஒரு பாதிரியாரை பேச கூப்பிட்டுருந்தாங்க. அவர் வரல, அந்த ஊரில் இருந்த பாதிரியாரை கூப்பிட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு பேசவே தெரியாது, நான் என்ன பேச போகிறேன்னு சொல்லிட்டு அதே இந்த ஃபாதர்ஸ் போடுற அங்கிகளோடு வந்தார். அவர் சொன்னார், எல்லாமே பார்க்குற பார்வையில் தாங்க இருக்குது. ஒருத்தன் ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு ஒரு டவர் மேலே ஏறிட்டான் மேலே. அது நிறைய நடக்கும் பார்த்துருக்கீங்கல்ல, ஏதாவது ஒய்ஃபு கூட சண்டைன்னா கூட டவர் மேலே ஏறிடுவான். ஏதாவது ஏறிட்டு இது முடிந்தால்தான் அப்புறம் எல்லாரும் போய் சமாதானப்படுத்துவாங்க. அந்த மாதிரி அது ஒரு சின்ன ஊர், அங்கே டவர் மேலே ஏறிட்டான். எல்லாரும் இறங்கி இறங்குன்னா கேட்க மாட்டேறான். அப்புறம் சொன்னாங்க, அந்த ஊரில் இருந்த ஒரு சர்ச்சு, சர்ச்சில் ஒரு ஃபாதர், அவர் ரொம்ப பெரிய மனுஷன், அவர் வந்து சொன்னால் கேட்பான்னுட்டு அவரை கூப்பிட்டு வந்தாங்க. இவரை இந்த ஃபாதர் இந்த கூட்டத்தில் பேசினவர் இவரை திடீர்னு கூப்பிட்டதை வச்சு சொல்கிறார். அந்த ஃபாதர் வந்தார், நான் என்னப்பா சொல்கிறது, நான் எதுவும் பேச மாட்டேன், என்ன சொல்கிறதுன்னு இப்படி பார்த்துட்டு அவன் மேலே இருந்தான் பாருங்களேன், முதல்ல எதுக்கும் நம்ம ஒரு கிராஸ் போடுவோம், அதுக்கப்புறம் அவனை கேட்போன்னுட்டு மேலே அவன் இருந்ததுனால ஒரு பெரிய கிராஸ் சிலுவை போட்டார். அப்படி மேலே கை தூக்கி கிராஸ் போட்டார். போட்ட உடனே அவன் இறங்கிட்டான், கடகடன்னு இறங்கிட்டான். எல்லாரும் எவ்வளோ ஆச்சரியம். ஃபாதர் வந்து சொன்ன உடனே பண்ணி எப்படிடா இறங்குனேன்னா அவன் சொன்னான், என்ன பெரிய மனுஷன் நீங்கள், அந்த மனுஷன் இப்படி மிரட்டுறாரு என்ன. ஏய் எங்கப்பா மிரட்டினார், கிராஸ் தானே போட்டார். அவர் எங்கே கிராஸ் சொன்னார்? ஒழுங்கு மரியாதையாக இறங்கு, இல்லைன்னா ஒரே வெட்டுன்றாருன்னார். சரியா? எது அவங்கவுங்க பார்க்குறதா.